என் அன்பு குழந்தையே, உனக்கு நான் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் உனக்கு நான் சொல்லும் ஒரு அறிவுரை: நோய், மனவேதனை, நிதி பற்றாக்குறை, உயர்ந்த ஞானத்திற்கான தேடல் எதுவாக இருப்பினும் அதை தீர்க்கவும் நீக்கவும் பாதுகாக்கவும் வழிகாட்டவும் நான் எப்போதும் உன்னுடன் இருப்பேன். முழுமையாக சரணடைந்து விடு. நான் தான் உன் குரு, உன் பாபா. இதில் எந்த சந்தேகமோ கேள்வியோ புகாரோ தேவையில்லை. என் மீது நீ தளராத நம்பிக்கை கொண்டால் உன்னை நான் கைவிடவே மாட்டேன். என் சாய் சச்சரிதத்தை படிப்பவர்கள் அன்பும் மகிழ்ச்சியும் திருப்தியும் அடைவார்கள். அவர்களுக்கு நிறைந்த பாதையை நான் காட்டுவேன். என்னுடைய கதைகளும் உபதேசங்களும் ஒவ்வொரு வீட்டிலும் அதை படிப்பவர்களுக்கு நிம்மதியும் பரவசத்தையும் தரும். பயம் வலியால் பீடிக்கப்படும் போது எனது புத்தகத்தை மார்போடு அணைத்து என் நாமத்தை நீ சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி நீ சொல்லிக்கொண்டே இருந்தால் கவலைகள் யாவும் பறந்தோடும். என் கதைகள் படிப்பதும் என் நாமத்தை உச்சரிப்பதுமே இந்த கலியுகத்தில் உன் மரணப்பிடியிலிருந்து உன்னை காக்கும் மிகப்பெரிய ஆயுதமாகும். எனவே என் சாய் சச்சரிதத்தை தினமும் படி. தினம் தினம் படிக்க படிக்க உன்னுடைய ஆத்ம பலம் அதிகரிக்கும். உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். இதை நான் உனக்காக சொல்வதற்கு காரணம், இப்பொழுது நீ கடமைக்கு படித்து கொண்டிருக்கிறாய். அதை ஆழ்ந்து உட்கருத்தோடு நீ படிக்க ஆரம்பித்தால் அதில் உனக்கு நான் சொல்ல வரும் அனைத்து வார்த்தைகளும் உனக்கு புரியும். எனவே நீ அதை தினமும் படிப்பதற்கான முயற்சிகளை எடு. நீ சாய் சச்சரிதத்தை தொடர்ந்து படித்து கொண்டிருந்தால் நீயும் நானும் பேசுவது உனக்கு புரியும். இப்பொழுது நான் பேசுவதா இல்லையா என்று நீ சந்தேகத்தில் இருக்கிறாய். நான் உன்னோடு தினமும் பேசிக்கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் அதை உணரக்கூட சக்தி உனக்கு இல்லை. அதற்கு காரணம், நீ என்னோடு இப்போது தொடர்பில் இல்லாமல் விலகி இருக்கிறாய். நீயும் நானும் தொடர்பில் இருக்க வேண்டுமென்றால் அது சாய் சச்சரிதத்தை தொடர்ந்து படி. அப்பொழுது நான் பேசும் வார்த்தை உன் காதுகளில் கேட்கும்.